ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? நான் கடகடன்னு சாப்பிட்டுட்டு கிளம்புறதுலேருந்தே தெரியும், deepavali shopping தான். இது வீக் டேஸ்லேயே போகலாம் அப்படின்ட்டு தான் பாப்பாவுக்கு மட்டும் லீவ் போட்டு அழைச்சிக்கிட்டேன். தம்பி வந்து எப்போவுமே வரமாட்டான். நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போனாலே நீங்கள் ரொம்ப லேட்டாக்குவீங்க, எனக்கெல்லாம் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டான். இந்த வீடியோக்காக சொல்லலை, சீரியஸாகவே எப்போதுமே வரமாட்டான். அப்புறம் இன்னொன்று சொல்லி எங்களை திட்டுவான், நீங்கள் உடனே பாத்திர கடைக்கெல்லாம் போவீங்க, வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவான். அது என்னமோ தெரியல, நாங்கள் எப்போ போனாலும் ஏதாவது பாத்திரம் வாங்குற மாதிரி அமைஞ்சிரும். அதனால அவனுக்கு டென்ஷன் ஆகும் இந்த பாத்திர கடைக்கு போகிறது தான். சரி வரல, நான் ஸ்கூலுக்கு லீவும் போட முடியாது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரின்னு அவனுக்கு கேரட் ரைஸ் செஞ்சு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் அம்மா பாப்பா மூணு பேரும் கிளம்பிட்டோம். கேரட் ரைஸை பாப்பாவுக்கு கொஞ்சம் காரில் எப்போவுமே சாப்பிடுவா அவ. காலையில் தோசை விட்டுவிட்டா சரியாகவே சாப்பிடல. அப்புறம் மல்ல மத்தியானம் லஞ்சுக்கு நான் கேரட் ரைஸ் எடுத்துருந்தானே, அதை இப்பயே சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னா சரின்னு கொடுத்துட்டேன். தீபாவளிக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா வெடி வந்து ஆர்டர் போட்டிருந்தோம் சிவகாசிலேருந்து. எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு தான் சிவகாசிலேருந்து எங்களுக்கு கொரியர் போட்டு விட்டாங்க. அது வந்துருச்சுன்னு சொன்னாங்க. சரி அதையும் இப்போ அந்த வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். பாப்பாவுக்கு வெடி பாக்ஸை பார்த்தோன்னே ஒரே ஹாப்பி. பசங்களுக்கு வந்து தீபாவளினாக்கா ட்ரெஸ்ஸை விட நம்ம இந்த வெடி தானே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பாங்க. தம்பி ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போட்டுட்டான். வெடி வந்து ஃபஸ்ட்டு வாங்கி பத்திரமா வச்சிடணுமா, அது மேலே எதுவும் வந்து வெயிட் வச்சிடக்கூடாது, அது நசுங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை கண்டிஷனுங்கிறீங்க. இன்னும் நிறையா சொல்லிட்டு இருந்தான், இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும், அது மேலே தண்ணி பாட்டில் வச்சிடக்கூடாது, நனைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெடியை பற்றி தான் காலையில் ஸ்கூல் கிளம்புற வரைக்கும் பேசிகிட்டு இருந்தான். அப்போ நான் பத்திரமா எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஸ்கூலுக்கு அனுப்புனேன். குரோம்பேட் சரணா ஸ்டோருக்கு தான் நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். காலையில் நேரமாக போனதுனால கூட்டம் ரொம்ப இல்லை. அப்போ தான் கடை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அதனால் எங்களுக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு எடுக்கிறதுக்கும். ரெண்டாவது, நாங்கள் எப்போதுமே வந்து ட்ரெஸ் எடுக்க போனோம் அப்படின்னா எந்த கடைக்கு போனாலுமே காலையிலே கிளம்பிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு நிறைய வெரைட்டியும் நல்லா ஃப்ரீயாக பார்க்க முடியும். ரஷ்ஷாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால ஃப்ரீயாக பார்க்க முடியாது. நம்ம இந்த கூட்டத்தோட டென்ஷன்லேயே நம்ம வந்து இது எடுத்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்துடுவோம். வீட்டுக்கும் நேரமும் வந்த மாதிரி இருக்கும் ஈவினிங். பாப்பாவுக்கு கடைக்குள்ளே நுழைஞ்சோன்னா ஒரே ஹாப்பி. என்னென்னு பார்த்தீங்கன்னா welcome பண்ணுறதுக்காக அந்த பொம்மை வேஷம் போட்டுட்டு டான்ஸ்லாம் ஆடுவாங்கல்ல பசங்களுக்காக, அவங்கள்ட்ட போய் கையை பிடிச்சிட்டு ஆடிட்டே இருந்தா. கொஞ்ச நேரம் அங்கே நின்றுட்டு வரவும் மாட்டேன்ட்டா. அப்புறம் ஃபஸ்ட்டு ஃப்ளோரே நம்மளுக்கு என்ன சாரீ தானே, ஃபஸ்ட்டு அதில் தானே ஆரம்பிப்போம். சரின்ட்டு அங்கே போயிட்டு வெரைட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது நம்ம பர்ச்சேஸே. பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து இருந்தது, நல்லா இருந்தது. ஆனால் நான் ஒரு முடிவோடு தான் போயிருந்தேன். இந்த தடவை வந்து ஒன்லி காட்டன் சாரீ மட்டும்தான் எடுக்கணும், வேறு எதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காட்டன் சாரீ மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இந்த அக்டோபர் மந்த்து தான் எனக்கு வெட்டிங் டே வருமா, வெட்டிங் டே எப்போ நான் வந்து கொஞ்சம் கிராண்டாக சாரீ எடுப்போம்.
நம்ம எல்லா சாரியுமே கிராண்டாக எடுத்துட்டோம்னா நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது இந்த சிம்பிளாக கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா எல்லாமே கிராண்டாக இருக்கும். ஐயோ இது ரொம்ப கிராண்டாக இருக்கே, இது ரொம்ப கிராண்டாக இருக்கே அப்படின்லாம் மைண்ட் செட் நம்மளுக்கு வந்துடும். அதனால நான் காட்டன் saree நிறைய எடுத்து வச்சுக்குவேன். எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீனா ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே என்னமோ தெரில, சின்ன வயசுலேருந்து அவங்க நிறையா காட்டன் saree கட்டி பார்த்து பார்த்து எனக்கும் வந்து காட்டன் சாரீனா ரொம்ப பிடிக்கும். நான் காலேஜ் படிக்கும் போதே சரி, ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா காலேஜுக்கு வந்து காட்டன் saree தான் கட்டிட்டு போவேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, என்ன எப்போ பாரு நீ வந்து காட்டன் saree கட்டிட்டு வரேன்னு. எனக்கு என்னமோ தெரியல, எங்கள் அம்மா மாதிரி எனக்கும் அது ரொம்ப பிடிச்சி போச்சு காட்டன். நான் எல்லாம் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அம்மாட்ட கொடுத்துட்டே இருந்தேன். மேலே வச்சு வச்சு பார்த்துட்டு இதை வச்சுக்கோங்க இதை வச்சுக்கோங்க. எப்போதுமே நம்ம saree எடுத்தோம்னா அதை வந்து கையில் நம்மளுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம எடுத்து கையில் வச்சுக்கணும். பில்லு போடுற வரைக்கும் நம்ம அதை வந்து கீழே வச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம பில்லு போடுற வரைக்கும் கூட நம்ம மனசு மாறும், இது எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படிங்கிறதாக எல்லாத்தையும் அம்மாட்ட கொடுத்து அப்படியே வச்சுட்டு அதை பில்லு செக்ஷனுக்கு கொடுத்துட்டு அப்புறம் வந்து பசி வந்துருச்சு எங்களுக்கு. Saree எடுக்குங்காட்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் காலையில் எல்லாம் ஆளுக்கு சும்மா ஒவ்வொரு தோசை தான் சாப்பிட்டு போனோமா, பசி வந்துருச்சு. சரின்ட்டு வெளியில் போயிட்டு லஞ்சுக்கு பதிலாக வந்து நம்ம வேற என்ன சாப்பிட முடியும், பப்ஸும் ஆளுக்கு ஒரு இளநீ குடித்தோம். பாப்பாவுக்கு வந்து பாதாம் பாலும் பப்ஸும் வாங்கி கொடுத்துட்டு அவளும் அது போதும் அப்படின்னு சொல்லிட்டா. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு எடுக்க வந்துட்டோம். எனக்கு பெரிய டாஸ்கே இதுதான், பாப்பாவுக்கு எடுக்கிறது தான் பெரிய டாஸ்காக இருக்கும். ஏன்னா அவளை வந்து அவ இந்த சந்திரமுகில வந்து ஜோதிகா மேம் செய்வாங்கல்ல, தங்க மாலை காசு மாலை ஒட்டியானோ அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு, அது மாதிரி பாப்பா ட்ரெஸ்ஸை பார்த்துட்டா இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுவாங்க. நம்மளை வந்து செலக்ட் பண்ண விடவே மாட்டா. இது நல்லா இருக்குமா அது நல்லா இருக்குமா, அவளுக்கு சைஸ்லாம் தெரியாது. அவளோட ஒன்று சின்னதாக இருக்கும் ஒன்று பெருசாக இருக்கும். இது எடு இது எடுன்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாள். அதனாலேயே நான் வந்து மோஸ்ட்லி வந்து அவ அவளை தனியாக விட்டுட்டு அம்மாவை பார்த்துக்க சொல்லிடுவேன். இப்பயே பாருங்களேன், இந்த வீடியோல தெரியும் உங்களுக்கு, ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு இதுதான் நல்லா இருக்கு அதுதான் நல்லா இருக்குன்னு எப்படி பேசுறா பாருங்க. இதே மாதிரி தான் எப்போதுமே பண்ணுவா. எல்லாரும் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க வேற பாப்பா பேசுறதை பார்த்துட்டு, இதை எடுமா இதை எடுமான்னு சொல்லிட்டு. எனக்கு ஆக்சுவலாக அவ வச்சிருந்த ட்ரெஸ் எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் நல்லா இருக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளை திருப்திப்படுத்துறதுக்காக வாங்கி கையில வச்சுட்டோம். ஏன்னா பாருங்க, அதை வந்து அதை வாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு சோகமா இருக்கா பாருங்க. அப்புறம் எந்த ட்ரெஸ்ஸுமே வந்து நம்ம வச்சு பார்க்க விடவே மாட்டா. அப்புறம் அவளை ஒரு வழியா சமாதானப்படுத்தி நம்ம செலக்ட் பண்ண ட்ரெஸ் எல்லாம் வச்சு வச்சு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணா. கேர்ள்ஸுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா variety நிறையா இருக்கும், நம்மளுக்கு செலக்ட் பண்ணுறது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். பாப்பாவுக்கு வந்து பேண்ட் ஷர்ட்டை விட இந்த ஃப்ராக் மாடல் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, சரி அவளை வந்து டிசப்பாயின்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ராக் மாடலில் ஒன்று வாங்கிட்டு, அப்புறம் எனக்கு எப்போவுமே பேண்ட் ஷர்ட் போட்டு பார்க்க தான் பிடிக்கும் பாப்பாவுக்கு. அதனால வந்து பேண்ட் ஷர்ட் ஒரு ரெண்டு மூணு எடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நம்ம ட்ரையல் ரூமில் பா போட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா அழைச்சிட்டு போய் ஒன்று ஒன்றா போட்டு பார்த்தோம். அப்புறம் போட்டு பார்த்து அதையும் செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம்.
அப்புறம் லஞ்ச் டவல், கர்ச்சிப்பு, அப்புறம் சின்ன சின்ன அக்சசரிஸ்லாம் வாங்கிட்டு நேராக பில்லு போடுற செக்ஷனுக்கு வந்தாச்சு. பில்லு போடுற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷே இருக்காது பாருங்கள். நான் ஏன் வீக் டேஸில் இந்த மாதிரி கூட்டம் இல்லாத நேரத்தில் வரணும்னு நினைக்கிறேன்னா, பாப்பா தான் மெயின் ரீசன். பாப்பா வந்து இங்கே எங்கேயும் ஓடிட்டே இருப்பாள். அவளை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அம்மா தான் அவளை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இங்கே போகாத அங்கே போகாத அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணி எடுக்கிறதுல எனக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஃபைனலாக எல்லாம் பில்லு போட்டுட்டு இங்கிட்டு திரும்பினா அங்கேயே வந்து டாய்ஸ் வச்சு விளாடுறதுல நான் இங்கே உட்காந்துட்டு விளையாடிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் விளாண்டான். சரிண்ணா அதை முடிச்சுட்டு அடுத்த மாடிக்கு ஸ்டெப் இறங்கி போனால் அங்கே கேக்கெலாம் பார்த்துட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு அழ ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் என்ன பண்ணுறது, பாவம் அழுவுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரௌனியை கையில் வாங்கி கொடுத்துட்டு அதை உட்கார வச்சு சாப்பிட விட்டு தான் அழைச்சிட்டு வந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ட்ரெண்ட்ஸுக்கு போயிட்டோம். தம்பிக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் இங்கே தான் எப்போதுமே எடுப்போம். அவங்களுக்கு இங்கே வாங்கினா தான் சைஸ் வந்து ஃபிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ட்ரெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஹஸ்பண்டுக்கும் சரி பையனுக்கும் சரி நான் எடுத்து கொடுத்தா பிடிக்கும். அதை வந்து வந்து சொல்ல மாட்டாங்க. மாடலும் சரி கலர் சரி சைஸ் எல்லாமே கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுவேன்னு அவங்களுக்கு ஒரு நினப்பு. அதனால் நீனே எடுத்துடுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அங்கேயும் பர்ச்சேஸ்லாம் முடிச்சாச்சு. அப்புறம் முடிச்சுட்டு நாங்கள் நேராக சரவணா ஸ்டோரே வந்துட்டோம். என்னென்னா நாங்கள் பில்லு போட்டு அங்கே லக்கேஜ் ரூம்லேயே எல்லாத்தையும் வச்சுட்டு வந்துட்டோம். அதையும் தூக்கிட்டு நடக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த தம்பிக்கும் ஹஸ்பண்டுக்கும் வாங்கினேன் இல்லையா, அங்கே வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸு தான். நல்லா இருந்தது. பேக் மாடலும் நல்லா இருந்தது, டிஃபன் பாக்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. அதை வீட்டுக்கு வந்தோன்னே ஓப்பன் பண்ணி காட்டிகிட்டு இருந்தேன். உடனே தம்பி எனக்கு இதுதான் வேணும்னு சொன்னோன்னே பாப்பா இல்லை எனக்கு தான் வேணும், அதுலேயும் ஒரு போட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஆக்சுவலாக சூப்பராக இருந்தது. வாட்டர் கேன்லேருந்து சரி டிஃபன் பாக்ஸும் சரி. அப்புறம் தான் சொன்னேன் மூணு டிஃபன் பாக்ஸ் இருக்குது, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் தீபாவளி பர்ச்சேஸ் முடிச்சிட்டிங்களா என்னன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.